சென்னை திருவேற்காட்டில் 1 லட்சம் சதுர அடியில் கேஏஜி டைல்ஸ் நிறுவன பிரம்மாண்ட கண்காட்சி. சென்னை திருவேற்காடு அடுத்த நூம்பலில் கேஏஜி டைல்ஸ் சார்பில் 1 லட்சம் சதுர அடியில் பிரம்மாண்ட கண்காட்சி துவக்கப்பட்டு உள்ளது. தென்னிந்தியாவில் நம்பர் 1 நிறுவனமாக கேஏஜி டைல்ஸ் செயல்பட்டு வருகிறது. ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் 18ஆம் தேதி வரை டைல்ஸ் கண்காட்சி நடத்தப்பட உள்ளது. சுமார் 1 லட்சம் சதுர அடியில் பல்வேறு வகையான டைல்ஸ் பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ளது. இந்த கண்காட்சியில் மொத்தம் 2500 வகையான டைல்ஸ்கள் இடம்பெற்றுள்ளன. கேஏஜி பிராண்டின் floor tiles, wall tiles, staircase tiles, parking tiles, elevation tiles, roof tiles, pictures tiles, sanitary ware taps, bath fittings மற்றும் பல வகையான பொருள்கள் கண்காட்சியில் இடம்பெற்றுள்ளது. குறைந்த செலவில் டைல்ஸ்களை பொதுமக்கள் பெற்று செல்வதற்கு கண்காட்சி அமைக்கப்பட்டுள்ளதாக கேஏஜி டைல்ஸ் நிறுவனம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த ஆடின்றது இல்லாமல் நாங்கள் வந்து இந்த ஆகஸ்ட் மந்த் வந்து ஃபுல்லாகவே ஒரு ஃபேக்ட்ரி ப்ரைஸில் ஆடி ஆஃபரை தாண்டினது. ஆடி ஆஃபர்னா அவங்க மார்ஜினில் ரெடியூஸ் பண்ணுவாங்க. இது என்னென்னா மேனுஃபேக்சரிங் காஸ்ட்லேயே நடுவில் எல்லா மார்ஜின் ரெடியூஸ் பண்ணி ஒரு கன்சூமருக்கு ஒரு நல்ல ஒரு ப்ரைஸ் பெனிஃபிட் பண்ணுற மாதிரி. ரெண்டாவது இனிமேல் தான் ஆடி முடியும் போது தான் பர்ச்சேசஸ் நடக்கும். வரப்போகிற ஆகஸ்ட் செப்டம்பருக்கான டோட்டல் பர்ச்சேஸ் வந்து இந்த ஆகஸ்ட்டில் நடக்கும். ஸோ அதுக்கு நாங்கள் ப்ரைஸாகவே
என்ன மாதிரி டிஸ்கவுண்ட் சார் கொடுக்குறீங்க? இப்போ இவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணால் அதுக்கு என்ன மாதிரி டிஸ்கவுண்ட் தருவீங்க?
நம்ம குவான்டிட்டியில் எதுவும் பைண்ட் பண்ணல, ஓப்பன் குவான்டிட்டி.
பர்சன்டேஜ்?
ஏற்கனவே நம்ம ஆன்லைனில் ஒரு ப்ரைஸஸ் இருக்குது, அதுக்கு அடிஷ்னலாக அப்பார்ட் ஃப்ரம் that வந்து நம்ம அடிஷ்னல் டிஸ்கவுண்ட்ஸ் தரோம். எந்த ஒரு குவான்டிட்டி கமிட்மெண்ட்டும் இல்லை. இந்த ப்ராடக்ட் அந்த எல்லாம் common, any product any quantity வந்து.